அனைவருக்கும் வணக்கம். 12 ராசிகள்லேயே முதன்மை பெற்ற ராசியாக விளங்கக்கூடியது இந்த மேச ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்காரங்க எப்பவுமே அந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவங்களை தேடி வரும். பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா இந்த தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அரசாங்க உத்தியோகம் ரொம்ப எளிமையாக கொஞ்சம் முயற்சி பண்ணாங்களாவே ரொம்ப எளிமையாக கிடைச்சிரும். எந்த விதமான பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு தைரியமான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி அன்பர்கள் தான். எப்படி எந்த பிரச்சனையை சரி செய்யணும், எதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற அந்த கையாளுற திறமை இந்த மேசராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இயற்கையை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயற்கையை ரசிக்கிறது, அதே மாதிரி இயற்கையான உணவுகளை எடுக்கிறது, இதெல்லாம் மேசராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த மேசராசி அன்பர்கள் இருக்கிற இடமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இயற்கை நிறைந்த இடமாக தான் பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்கள் அவங்களுடைய குடியிருக்கிற இடம் பெரும்பாலும் அமையும். சரி, இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, இந்த டிசம்பர் மாதத்துலையாவது ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு காத்துட்டு இருந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த டிசம்பர் மாதம் மகரம் கும்பத்தில் சுக்கிரன் இருமுறை பெயர்ச்சியாக இருக்கிறார். இதனால் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? அல்லது செவ்வாய் பகவான் கடகராசியிலும் சூரியன் தனுசு ராசியிலும் பெயர்ச்சியாக இருக்கிறாங்க. இந்த மாதத்தில் புதன் விருச்சிக ராசியில் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக நிலைகளுக்கு மத்தியில் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது யோகம் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இதில் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு எளிமையான பரிகாரங்கள் மூலிமா உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு நீண்ட நாளாக திருமணம் ஆகலை, குழந்தை பேர் கிடைக்கல, அதே மாதிரி எனக்கு கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க. அதற்கெல்லாம் ஏதாவது எளிமையான பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் நாங்கள் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா எந்த பரிகாரம் செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறத அவர் சொல்வார். சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத தொடக்கத்திலிருந்தே உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலையில் கூட பார்த்திங்கன்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்குங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு நிதி ஆதாயமும் இந்த மாதத்தில் நிறையவே கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய பேச்சாற்றலும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வேலையில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியும் நல்ல ஒரு பதவியும் நல்ல ஒரு சம்பளமும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வணிகம் தொடர்பாக புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைம் செய்வீங்க. அந்த ஒப்பந்தங்கள் மூலிமா கூட ஏதாவது ஒரு லாபமும் ஆதாயமும் கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பெல்லாம் இந்த டைம் தேடி வரும். வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். வேலை இல்லை, எனக்கு தகுதியான ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களா நீங்கள் இது நாள் வரையிலும்? இனி உங்களுக்கு அந்த தகுதியான வேலை உங்களை தேடி வர இருக்குது. கரெக்டாக பயன்படுத்துங்க. வேலைக்காக கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் தீராத பிரச்சனை இருந்தது, தந்தையோட ஏதாவது ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இது நாள் வரைக்கும் இருந்தது. வாக்குவாதங்கள் எல்லாமே இனி உங்களுக்கு சாதகமாக அமையப்போது. உங்களுடைய தந்தையோட ஆதரவு இந்த டைமு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் நீங்கள் பல சாதனைகள் இனி செய்ய போகிறீங்க இந்த மேசராசி அன்பர்கள். அதுவும் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடன் தொல்லையால் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்க அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலமாக இந்த டிசம்பர் மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. நீண்ட நாட்களாக உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். போன வருஷத்தெல்லாம் படாத பாடுபட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் சம்மந்தமான பிரச்சனையோ வயிறு சம்மந்தமான பிரச்சனையோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். டிசம்பர் மாத நடுப்பகுதியில் நிலம் வாங்குறது, வீடு வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏன்னா இந்த டைமும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லாம் செஞ்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் ஆக இந்த டிசம்பர் மாதத்தில் நடுப்பகுதி உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாரத்தில் ஏதாவது ஒன்று செய்வீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அந்த விரிவுபடுத்துவதன் மூலிமா ஏதாவது ஒரு லாபமோ ஒரு நல்ல ஒரு சாதகமான பலனோ உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த வாரத்தில் வெற்றியாகும். இந்த டிசம்பர் மாதம் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாகவும் ஆதாயம் பல கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் அமைந்திருக்கு. அதே மாதிரி வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த வெளிநாடு செல்வதற்கான யோகம் இல்லாமலே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். அதே மாதிரி திடீர்னு வெளிநாடு செல்லும்போது உங்களுடைய தொழிலில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த தடைகளை கூட உங்களால் சரி செய்ய முடியும். டிசம்பர் மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளோட நலனுக்காக கொஞ்சம் கூடுதலாக ஏதாவது செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது ஒரு சுப செலவாக தான் அமையும் பெரும்பாலும். அதே மாதிரி உங்களுடைய இல்லத்துலேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. குடும்பத்தோட ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகமும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் அமைந்திருக்கு. திருமணமாகாதவங்களாக இருந்தது அப்படின்னா இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த டிசம்பர் மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தாரோட எங்கேயாவது சுற்றுலாத்தலம் செல்லலாம் அப்படின்னு திட்டமிடுவீங்க. அதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி வெளி உணவுகளையும் காரமான உணவுகளையும் தவிர்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய நற்பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகளில் கடந்த சில 6-7 மாதமாகவே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி வருகின்ற காலம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மேச ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லா விதமான முன்னேற்றமும் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய கௌரவத்தை உயர்த்தக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதுக்கு பிடித்த அந்த இல்லத்தை இந்த டைமு அனைத்து வசதிகளும் கூடிய அழகான மனை அமைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமையிருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த அலைச்சல் கூட உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. பணிபுரிகிற இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரியோட ஆதரவு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கு. உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு பணியில் இருக்கிறவங்க உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் ரொம்ப மனமகிழ்ச்சியான ஒரு விஷயம் இந்த மாதத்தில் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப பக்தி மார்க்கமாக செயல்பட போகிறீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் செல்வீங்க. அதனால் கொஞ்சம் அனாவசியமான செலவு ஏற்படும். இருந்தாலும் மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. வீண் வாக்குவாதங்களை தவிருங்க. தொழிலை எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீங்கள் செயல்படுற செயலே கூட கொஞ்சம் அர்ப்பணிப்போடு செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய வருமானங்கள் கிடைக்கிறதுக்கு. மேசராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் தன வரவு தாராளமாக இருக்குது. மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. வாக்கு வன்மை உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். அதே மாதிரி ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும்போது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். Thank you.